வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் இன்றைக்கி ஒரு அருமையான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போகிறோம். என்ன வேலைவாய்ப்பு தகவல் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டஃபே நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான். இந்த நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா டிராக்டருக்கு தேவையான பாகங்கள் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனமாக இந்த நிறுவனம் இருக்குது. இந்த நிறுவனத்தில் பணிபுரிய ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் இந்த வேலைக்கான நல்ல சம்பளம், நல்ல பெனிஃபிட்டோட வேலைவாய்ப்புகளை கொடுத்துருக்காங்க. அதற்கான முழு தகவலையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ மற்றும் பிஇ படித்தவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். எந்த டிபார்ட்மெண்ட் முடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, இந்த வேலைக்கு உங்களால் முயற்சிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டிப்ளமோவில் ட்ரிபிள் இ, பிஎஸ்சியில் கெமிஸ்ட்ரி, பயோடெக் முடித்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ட் ரோல் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் என்ன மாதிரி வேலைவாய்ப்புகள் நம்மளுக்கு இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மேனுஃபேக்சரிங் லைனில் ப்ரொடக்ஷன் அசம்பிளியில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தோட ஃபெசிலிட்டிஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. டிரான்ஸ்போர்ட்டும் இலவசமாக ப்ரொவைட் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தங்குவதற்கான இடமும் நமக்கு இலவசமாக இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் கொடுத்துருக்க வேலைக்கான மாத சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 15,000 நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான், 3 ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும். வாரத்தில் 6 நாட்கள் மட்டுமே உங்களுக்கு வேலை நாட்களாக இருக்கும். இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, Chennai யில் மறைமலை நகரில் அமைஞ்சிருக்கு அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நாம் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். மேலும் தினசரி வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.